மாபெரும் வரலாறு படைத்த அர்ஷ்தீப் சிங் டி டுவெண்ட்டி cricket டில் அதிக விக்கெட் வீழ்த்தி ஒரு புதிய ரெக்கார்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அண்ட் டுடே டுடே இரவு ஏழு மணிக்கு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதுனாங்க. ஓகேவா, முதல் டி டுவெண்ட்டி போட்டி. இந்த டி டுவெண்ட்டி போட்டியில் என்னங்க சொல்கிறது, மிரட்டி விட்டுருக்காங்க டீம் இந்தியா. அதாவது கிராஃப் ஆரம்பத்திலேருந்து எண்டு வரை இந்தியா தாங்க இங்கிலாந்தை டாமினேட் பண்ணாங்க. மிகப்பெரிய இங்கிலாந்து டீமை கொஞ்சம் கூட அவங்க கிராஃப் எந்திரிக்கல, எந்திரிக்க விடாமல் அடிச்சு தும்சம் பண்ணாங்க என்றே சொல்லலாம். டீம் இந்தியா அஞ்சு ஓவரில் ஜெயிச்சிட்டாங்க. அஞ்சு ஓவரில் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்கிறத விட ஆறு பந்தில் வந்துட்டு ஜெயிக்க வச்சிட்டார் என்றே சொல்லலாம் Abhishek Sharma. அண்டு மூணு பந்தில் varun chakravarthy ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. அவர் வீசிய முதல் ஓவரே ரெண்டு விக்கெட்டு, மெயினான விக்கெட்டு அந்த Brook and same time Livingstone, இவங்க தான் கரண்ட் ஃபார்மில் இருக்காங்க. அண்டு கொண்ட சிறுவன் ரமணா படத்தில் நடித்த அந்த கொண்ட சிறுவன் விஜயகாந்தோடு இருப்பார் இல்லையா, அவர் தாங்க வளர்ந்து நிற்கிறாரு. முதல் ஓவரே அவர் விக்கெட், ஒரு முதல் ஓவரே விக்கெட் எடுத்துட்டார். ஓகேவா. அண்டு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல் cricket டில் ஒரு இந்திய பவுலர் வந்துட்டு அதிக விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. இதற்கு முன்பு தொண்ணூற்றி ஆறு விக்கெட் சஹால் எடுத்திருந்தார். பாருங்க, அவர் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இல்லை, பட் அவரை ஓவர்டேக் பண்ணி அறுபத்தி ஒரு மேட்ச்சில் தொண்ணூற்றி ஏழு விக்கெட் எடுத்து முதல் இந்திய பவுலராக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. அதிக விக்கெட் எடுத்த முதல் இந்திய பவுலர் இவர் தாங்க டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல் cricket டில் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை திறக்க விட்டுருக்காரு. ஓகேவா. சரி, இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. கொண்ட சிறுவன் பவர் பிளேல பதம் பார்க்க, அதுக்கப்புறம் அந்த varun chakravarthy வறுத்தெடுக்க ஒரு மூணு விக்கெட் டக்கு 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 டக்குன்னு எடுத்தார். இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் நிலை குலைஞ்சிட்டாங்க. அண்ட் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்துட்டு சாக்கிங்க. ஓவர் டென் வந்துட்டு அப்படி அடிப்பார் இப்படி அடிப்பார் ஓவராக பண்ணுவார்னு நினச்சோம். ஆனால் ஒன்றுமே புரிய மாட்டேதுங்க அவருக்கு. ஸ்பின் வந்தால் varun chakravarthy இப்படி அப்படி வந்து போட்டார். மிடில் ஸ்டிக்கில் விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்காரு, தேம தேம முழிக்கிறாருன்னு வைங்களேன். ஓவர் டென்னு அது ஓவர் தான் வைங்களேன். சிஎஸ்கே டீம் வந்துட்டு ஒரு தவறான பிக் என்றே சொல்லலாம். ஓகேங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் இங்கிலாந்து வந்துட்டு டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. டுவெண்ட்டி ஓவரில் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஓகேவா, ஓவர் மிச்சம் இருக்கும்போதே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஏறி சங்கில் மிதிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க டீம் இந்தியா. சேஸ் பண்ணுற டீம் தான் கொல்கத்தா மைதானத்தில் ஜெயிப்பாங்க. ஓகேவா, ஏன்னா ரெண்டாவது பவுலிங் பண்ணும்போது பிச்சு ஈரமாயிருங்க. நைட் ஆயிடுச்சுனாலே கீழே சொத சொதன்னு ஆயிரும், பிடிச்சி போட முடியாது. ஓகேவா, வலிக்கிக்கிட்டே இருக்குங்க. அது மிகப்பெரிய நெகட்டிவ். அதாவது இரண்டாவது பந்து வீசுகிற அன்னைக்கு டாஸ் வந்துட்டு நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதுவே முதல் வெற்றி என்று சொல்லலாங்க. ஓகே, பின்னர் சேஸ் பண்ணாங்க. சஞ்சு சாம்சன் வந்துட்டு பொழந்து விட்டுட்டாரு. முதல் ஓவரே வந்துட்டு ஏறத்தாழ முதல் ஓவர் ஒன்று ஆர்ச்சர் போட்டாருங்க, ஒரு ரன் அடித்தாங்க. அடுத்து ரெண்டாவது ஓவரில் வந்துட்டு இருபது ரன் சஞ்சு சாம்சன் ஒரே ஓவரில் அடிக்க, அதுக்கப்புறம் அவரை விட்டுங்க. நீ என்னடா ஆர்ச்சராடா, உனக்கும் அப்பனுக்கு ஒருத்தன் பிறப்பாண்டாங்கிற மாதிரி பெருமைப்படுத்திட்டார் இந்திய டீமை. Abhishek Sharma அடிக்கிறாருங்க சிக்ஸர், ஆறே பந்து ஆறு சிக்ஸரு. அண்ட் அங்கேயே முப்பத்தி ஆறு ரன் விழுந்து போச்சு. அண்ட் இவர் முக்கியமான நேரத்தில் மூணு விக்கெட் எடுத்தார் varun chakravarthy. ஒன்பது பந்தில் ஒட்டுமொத்த இங்கிலாந்தை ஊதி தள்ளிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டீம் இந்தியா இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக முதல் டி டுவெண்ட்டி மேட்சை ஜெயிச்சு அகட்டால பொங்கலை அப்படின்னு இங்கிலாந்தை வெளியே அனுப்பியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸில் ஒன்று வின் பண்ணி இந்தியா லீடு போயிருக்காங்க. அடுத்து வர நாலு மேட்சையுமே வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா டீம் இந்தியா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.